KANAHA VARSHINI ASTROLOGY channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். சூரிய திசையில ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஆறு வருஷம் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகம். மொத்தமா வரக்கூடிய ஒரு நூத்தி இருபது வருடங்கள் அப்படிங்கிற ஒரு விம்சோத்ரி திசா ஆண்டுகள் கணக்குல சூரிய திசை ஒரு ஜாதகருக்கு ஆறு வருஷம் நடக்கும். இப்போ ஒரு ஜாதகருக்கு என்ன ராசி லக்னங்கள்ல ஜாதகர் பிறந்திருந்தாலும் சூரியங்கிற கிரகம் தன்னுடைய தன்மையை அந்த சூரிய திசையில வெளிப்படுத்தும். சில ராசி லக்னங்களுக்கு நன்மையாகும், சில ராசி லக்னக்காரங்களுக்கு ஆஹ் அவ்வளவு திருப்தி இல்லாத ஒரு அமைப்புலையும் வந்தாலும் வரலாம். உதாரணத்திற்கு சூரிய திசை மேஷ ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுவே பாத்தீங்கன்னா மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு சூரியன் அஷ்டமாதிபதியா வருவார். அப்போ அதனுடைய பலன்கள் வேறு மாதிரியான அமைப்புல இருக்கும். சூரியன் சுபத்தன்மையில இருந்ததுன்னா நல்ல பலன்களையும், சூரியன் அசுபத்தன்மையில இருக்கும் பொழுது கொஞ்சம் சங்கடமான பலன்களையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ சூரிய திசை ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கு ஒவ்வொரு மாதிரி பலனை கொடுத்தாலும் பொதுவாக சூரிய திசையில ஒரு ஜாதகருக்கு சூரியன்கிற கிரகத்தினுடைய தன்மை கண்டிப்பா கிடைக்கும். உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, ஆஹ் ஆளுமை. இப்போ பெரிய லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். இப்ப சூரிய திசை நடக்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு சூரியனின் தன்மைகளான லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உதாரணத்திற்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன ஒரு டென்த் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டோ அல்லது ஒரு பிளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கோ சூரிய திசை வருது அப்படின்னா அவங்களுக்கு எப்படி செயல்படும்னு கேட்டீங்கன்னா, சூரியன்கிற கிரகம் ஆஹ் புகழுக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு அமைப்புல செயல்பட வைக்கும். அப்போ நல்லா படிச்சா நல்ல மார்க் வரும், அதன் மூலமா புகழ் சேரும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லையா? சோ அந்த அமைப்புல ஸ்டூடெண்ட்டுக்கு சூரியன் வந்து அதிகமான ஒரு ஒரு படிப்பின் மேல் ஒரு ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சூரிய திசை ஆஹ் மாணவர்களுக்கு ஏற்படுத்தும். இதுவே வந்து சூரிய திசை ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது வரை அந்த ஒரு பேண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சூரிய திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். அல்லது இவரே நிறைய லீடர்ஷிப் பொசிஷன்ஸ் போய் விரும்பி கேட்பார், அல்லது இவருக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தேடி வரும். அதன் மூலம் சூரிய திசையில இவருக்கு கொஞ்சம் அதிகப்படியான வாய்ப்புகள், ப்ரொமோஷன் வாய்ப்புகள் இதெல்லாமே வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது, அவர் மேல இப்ப யாருக்கெல்லாம் சூரிய திசை நடக்குதோ அவர்கள் மேல் ஒரு பார்வை, டாப் மேனேஜ்மெண்டுடைய பார்வை, அவங்க லைம் லைட்ல இருப்பாங்க. அதுதான் சூரிய திசை வந்து எந்த துறையில் வேலை செய்தாலும் அல்லது யாராக இருந்தாலும் சூரியன் அப்படிங்கிறது வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப சூரிய திசையில ஒருவதற்கு லைம் லைட் அப்படிங்கிறது இருக்கும். அது பர்சனல் லைஃப் ஆகட்டும் அல்லது ப்ரொஃபஷனல் லைஃப் ஆகட்டும். இப்ப பர்சனல் லைஃப் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் இம்மிடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும் அல்லது ரிலேட்டிவ் சர்க்கிள் ஆகட்டும், அவங்க மேல ஒரு மரியாதை, மதிப்பு போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். இதுவே ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய வேலைக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது ஹையர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும். அந்த ஹையர் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாலும் அந்த சூரிய திசை நடக்கக்கூடிய ஜாதகர் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு வேகம், ஒரு கான்பிடன்ஸ் இதெல்லாமே வந்து சூரிய திசையில ஜாதகருக்கு கிடைக்கும். சில பேருக்கு சூரியன் சரியில்லாத அமைப்புல இருக்கும் பொழுதுதான் ஓவர் கான்பிடன்ஸா சில வேலைகளை செய்து பிரச்சனையில மாட்டிக்கிறது, அல்லது புகழுக்கு ஆசைப்பட்டு அல்லது ப்ரொமோஷனுக்கு ஆசைப்பட்டு அதன் மூலம் சில பிரச்சனைகளை தேடிக்கொள்வது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ அரசு அதிகாரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அரசு அரசு வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய திசை ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கு சூரியன் நல்லன்னு கூட சூரிய திசையில நிறைய வாய்ப்புகள், அதாவது மேலதிகாரியினுடைய பார்வை ஜாதகர் மேல் விழும், அதை சரியா உபயோகப்படுத்திக்கணும். இதுவே ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல வந்து சூரியனோட ராகு சேர்க்கை இருக்கு அல்லது சூரியன் ராகு நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இவங்க தான் அந்த ராகு அப்படிங்கிற ஒரு குறுக்கு வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் மாட்டி தன்னுடைய புகழை இழக்கக்கூடிய, அந்தஸ்தின் மேல் வரக்கூடிய ஒரு கரும்புள்ளி போன்ற விஷயங்கள், அதாவது அவர் பேர் கெடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சூரியன் ராகு தொடர்பு வரும் பொழுது சூரிய திசையில நடக்கும். இதெல்லாம் பொது பலன்கள் தான். இதே மாதிரி அரசியல்வாதிகளுக்குன்னு எடுத்துன்னு கேட்டீங்கன்னா சூரிய திசையில உங்களுடைய கட்சி மேலிடம், உங்களுடைய பங்களிப்பு, அதாவது உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய திறமை போன்றவற்றை இதெல்லாமே வந்து கட்சி மேலிடம் பார்க்கும், உங்க மேல ஒரு லைம் லைட் கிடைக்கும். அதே சமயத்துல சூரிய திசை நடக்கும் பொழுது சூரிய திசை நடக்கும் ஜாதகர்கள் நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் வெளியுலகத்துக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். அப்போ நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க செஞ்சுட்டு வரும் பொழுது சூரிய திசையில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். கெட்ட விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பா மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஜாதகர்கள் எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் சூரிய திசையில நல்ல விஷயங்களை நீங்க முன்னெடுத்து செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். இப்ப சூரிய திசையில ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மேஷ ராசி எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சூரியன் சூரியன் வந்து சிம்ம வீட்டின் அதிபதி, சிம்மம் ஐந்தாம் இடமா வருது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், அது தவிர புத்திர புத்திர பாக்கியத்திற்குரிய ஸ்தானம் இல்லையா? அப்ப சூரிய திசை வரும் பொழுது ஒரு மத்தியம வயதில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, குழந்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுவே ஆல்ரெடி குழந்தை இருக்கு அப்படின்னா புத்திரர்கள் மூலம் அவங்களுக்கு ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம், குழந்தைகள் நல்லா படிக்கிறது, அல்லது குழந்தைகள் ஒரு நல்ல ஆஹ் போட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல பங்கெடுத்துட்டு ஆஹ் அதுல பிரைஸ் வாங்குறது மூலமா அப்பா அம்மாவுக்கு ஒரு கௌரவம் சேர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சூரிய திசையில நடக்கும்.
மற்றும் மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை வர்த்தகம் அல்லது பங்குச்சந்தையில முதலீடு போன்ற விஷயங்கள். இப்போ சூரியன் உங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கு, குரு பகவானும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய திசையில பங்குச்சந்தை மூலம் வரக்கூடிய வருமான வாய்ப்புகள் போன்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய திசைன்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் நான்காம் அதிபதியா வர்றார். நாலு அப்படிங்கிறது சுகஸ்தானம், வாகனம், சொத்துக்கள் மற்றும் தாயார், இதற்கான ஒரு ஸ்தானம். அப்ப தாய் மூலம் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள். நாலாம் இடம்ங்கிறது ப்ரொமோஷனையும் குறிக்கும். அது சின்ன ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன். அப்போ நாலாம் அதிபதி உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய திசை நடக்கும் பொழுது ஆஹ் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள், ஆஹ் ஒரு ஆறு வருஷம் நடக்கக்கூடிய சூரிய திசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மற்றும் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம் மட்டும் இல்ல, புதிய வீடு, சொத்துக்கள் போன்ற விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியன் வந்து மூன்றாம் அதிபதியா வர்றார். அப்போ மூணு அப்படிங்கிறது இடமாற்றத்தை குறிக்கும். அப்போ புதிய வேலை, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது புதிய முயற்சி. இப்போ புதிய முயற்சி தொழில் வேலையில மட்டும் கிடையாது, புதுசா கத்துக்கிறது கூட ஒரு ஒரு விஷயம்தான். அப்போ மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில் புதிய முயற்சிகளை முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுடைய சூரியன் நல்லா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். சூரியன் சரியில்லாத அமைப்புல புதிய முயற்சிகளை கொஞ்சம் கவனமா செய்வது நல்லது. இப்போ மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில் ஒரு public relationship, marketing and communication போன்ற தொழில்கள்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அது தவிர மேலும் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில உங்களுடைய கருத்துக்கள் மேலதிகாரிகளால் கேட்கப்படும். அல்லது ஒரு அரசாங்க அலுவலகத்துல போய் இப்போ கவர்மெண்ட் ஆபீஸ்ல நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக போனீங்கன்னா நீங்க சொல்றதை கொஞ்சம் அவங்க காது கொடுத்து கேட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூரிய திசை, சூரிய புத்தி போன்ற டைம்ல உங்களுக்கு நடக்கும். கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதியா வர்றார். இப்ப ரெண்டு அப்படிங்கிறது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள். அப்போ குடும்பம், வருமானம் போன்ற விஷயங்கள்ல அரசு ஆதாயங்கள். ஆஹ் ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால புதிய நபர் சேர்க்கை, குடும்பத்துல ரெண்டாம் அதிபதியுடைய திசாபுத்திகள் நடக்கும் பொழுது புதிய நபர் சேர்க்கை, அது வந்து ஒரு திருமணம் மூலமாகவோ அல்லது ஒரு குழந்தை பிறப்பின் மூலமாகவோ ஆஹ் ஒரு புதிய நபர் உங்களுடைய குடும்பத்துல வந்து இணையறாங்க இல்லையா? இப்போ மேரேஜ் ஆச்சுன்னா ஒரு மகனோ மருமகளோ ஆஹ் மருமகனோ அந்த மாதிரியான அமைப்புலையோ அல்லது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு புதிய நபர் நம்மளை நம்ம குடும்பத்திற்கு தேடி வர்றாங்க. இதெல்லாமே சூரிய திசையில கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர வருமானம்னு பாத்தீங்கன்னா நேர்வழி வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அரசாங்க வழியில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் அல்லது டாக்ஸ் ரீஃபண்ட்ஸ் கூட உங்களுக்கு பெண்டிங் இருந்ததுன்னா சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரங்கள்ல ஜாதகருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சிம்ம லக்னம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய திசையில பாத்தீங்கன்னா சூரியனே ஒன்னாம் அதிபதியா வர்றார். இப்போ ஒண்ணு அப்படிங்கிறது தோற்றம், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் பொதுவாகவே தோற்றம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். இதுல சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது உங்களை தேடி புகழ் வரும், உங்களுக்கு மரியாதை ஆஹ் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். இதுவே சூரியன் உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருக்கும் பட்சத்துல நீங்க அதை தேடி போய் சூரிய திசையில அதற்கான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் வரும். அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் நல்ல அமைப்புல இருக்கும் பொழுது சூரிய திசை உங்களுக்கு புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள் நேச்சுரலாவே தேடி வரும். உங்களுடைய உருவ அமைப்பு, உங்களுடைய உருவ அமைப்பை பார்த்தாவே மற்றவங்களுக்கு மரியாதை வரக்கூடிய அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய திசையின் பலன்கள் கிடைக்கும். கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் பனிரெண்டாம் அதிபதியா வர்றார். இப்ப பனிரெண்டு அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயத்திற்குரிய ஸ்தானம். அது தவிர பாத்தீங்கன்னா சூரியன் பனிரெண்டாம் இடம்ங்கிறது முதலீடு போன்ற விஷயங்கள். அப்போ கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு நல்ல விஷயமா பார்க்கும் பொழுது இப்ப சூரிய திசையில கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு அரசாங்க விஷயங்களில் முதலீடு, இப்போ அரசு பத்திரங்கள், பங்கு பத்திரங்கள் அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல முதலீடு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள்லயே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு உண்டு. மேலும் கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக சூரியன் வருவதால் கொஞ்சம் மருத்துவமனை செலவுகள், ஏன்னா சூரியன்கிறது மருத்துவத்துக்கான கிரகம்னு சொல்லலாம். அப்போ மருத்துவமனை செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றும் சூரியன்கிறது வருமானத்தையும் குறிக்கும். இப்ப பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற விஷயங்கள். இப்ப கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில வெளிநாடு போய் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்போ அல்லது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய கணவருக்கோ அல்லது துணைவருக்கோ நீங்க வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புல அதன் மூலம் வருமானம் சேர்க்கக்கூடிய அமைப்புல கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு சூரிய திசை பலனை கொடுக்கும். துலா லக்னம் துலா ராசி அன்பர்களுக்கு சூரிய திசையில பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதியா வருகிறார். அதே பதினோராம் இடம் பாதகஸ்தானமாகவும் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு வருது. இப்போ லாபம் பாதகம், அப்ப எப்போ பாதகம் வரும்னு கேட்டீங்கன்னா லாபம் ஓரளவுக்கு வந்தா பரவாயில்ல, அளவுக்கு மீறி நம்ம எதிர்பார்க்கும் பொழுது குறிப்பாக துளாராசி துலா லக்ன நண்பர்களுக்கு பாதகாதிபதியாக சூரிய திசை வருவதால், பாதகாதிபதி திசையாக லாபஸ்தானாதிபதியாக இருந்து பாதகாதிபதியாக வருவதால் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு துளாராசி துலா லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில் வரும். அதே சமயத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஒரு அளவுக்கு வச்சு அதன் மூலம் நீங்க ஒரு ஒரு ரீசனபிளான எதிர்பார்ப்புகளுடன் நீங்க ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரங்கள்ல ஒரு நல்ல அபரிமிதமான வாய்ப்புகள், பண சேர்க்கை, மூத்த சகோதரனின் அன்பு, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி யாராக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல சூரியன் என்ன பலத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும் உங்க ஜாதகத்துல. இப்போ வந்து ஆட்சி, உச்சம் அல்லது திக்பலம் போன்ற விஷயங்கள் இருந்தா உங்களுக்கு நல்ல விஷயம். இதுவே வந்து சூரியன் நீச்சம், அதாவது பதினோராம் அதிபதியாக துளாராசிக்கு சூரிய பகவான் வந்து லக்னத்திலே இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் லக்னத்துல துளாராசியில சூரியன் நீச்ச பலம் அடைவார். அப்போ அதற்கான பலன்கள் கொஞ்சம் நெகட்டிவா இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் பத்தாம் இடத்த அதிபதி, அதாவது கர்மஸ்தானாதிபதியாக வருவார். அப்போ விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்களுக்கு சூரிய திசையில தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம், உங்கள் மேல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது அல்லது நீங்க இருக்கக்கூடிய வேலையில, அதுவும் குறிப்பா விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு நிறைய அரசு வழியில ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ இவங்களுக்கு தான் விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்களுக்கு தான் சூரிய திசை ஒரு கௌரவம், அந்தஸ்து, தொழில், வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய வேலை, அதுவும் அரசு உத்தியோகமா இருந்தா இன்னும் அதுக்கு பாசிட்டிவான பலன்கள், இதெல்லாமே விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு சூரியன் பத்தாம் அதிபதியாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது சின்ன வயசுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி, இதுவே வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், உயர் அதிகாரிகளின் ஆதரவு போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு நேச்சுரலாவே சூரியன் பத்தாம் இடத்து அதிபதியா வர்றார். இப்ப சூரியன் பத்தாம் இடத்துலதான் திக்பலமும் வாங்குறார். இப்போ விருச்சக ராசி அன்பர்களுக்கு தான் அதிகபட்ச பலன்கள் சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு சூரிய சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, அதாவது பாக்கியஸ்தானாதிபதியாக வருகிறார். இப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தைக்குரிய ஸ்தானம். சூரிய பகவானும் தந்தைக்குரிய காரக கிரகம். இப்ப தந்தை வழியில் ஒரு நல்ல ஆதாயங்கள், ஆஹ் அல்லது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நல்ல புரிதல். ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு கோயில் போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் முன்னிருந்து ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா நேச்சுரலாவே தனுசு ராசிக்காரங்களுக்கு சூரிய திசையில நல்ல மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு ஈஸியா தரிசனம் கிடைக்கும். ஜாப்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ல இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசை சூரிய புத்தியில நேச்சுரலாவே உங்களுக்கு ஆஹ் உயர் அதிகாரிகளின் பாராட்டு, ஆஹ் ஒரு ஹையர் பொசிஷன் உங்களை தேடி வரும். அல்லது பொசிஷன்னா ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது, ஒரு கூடுதலான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபர்ஸ்ட் கொடுத்து அதன் மூலமா உங்களுக்கு ஒரு எப்படி உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பார்த்து அதன் மூலமா ஃபியூச்சர்ல வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ சூரிய திசை உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை ஓப்பன் பண்ணி கொடுக்கும் பொழுது நீங்க வந்து அதுக்கு அந்த அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியை தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க எடுத்துக்கணும். எடுத்தா தான் உங்களுக்கு அடுத்து பத்தாம் இடம் அப்படிங்கிற ப்ரொமோஷன் வேலை செய்யும். மேலும் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலம், அப்போ கொஞ்சம் தூரதேச பயணங்கள், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அடிக்கடி பயணம் செய்து உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமாகவோ ஆன்மீகம் சம்பந்தமாகவோ அல்லது உங்க பர்சனல் கா வேலைக்காகவோ நீங்க வந்து டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வெற்றிகள், புதிய வருமான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு சூரிய திசையில ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசை. சூரியன் பாத்தீங்கன்னா மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதியா வர்றாரு. ஆஹ் இருக்கிறதுலயே பன்னிரெண்டு ராசி லக்னங்கள்லயே வரக்கூடாத ஆஹ் மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடாத ஒரு திசைங்கிறது சூரிய திசை. இப்ப சூரிய திசையால் அதிகபட்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு ராசி லக்னம்னு பாத்தீங்கன்னா மகர ராசி மகர லக்னம் தான். ஆஹ் எட்டாம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம். சூரியன்கிறது அரசு, அரசாங்கம், தந்தை வழி போன்ற விஷயங்கள். இப்ப தந்தை மூலமே கூட மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு பிரச்சனை, அரசாங்கத்தின் மூலம் பிரச்சனை, டாக்ஸ் ப்ராப்ளம்ஸ், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள். சூரியன் அப்படிங்கிறது தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிக்கும். அப்போ தலையில அடிபடுறது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறது, ஒரு சர்ஜரி, விபத்து கண்டங்கள் போன்ற விஷயங்கள். இப்ப சூரிய திசை மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் செயல்படும். இதே சூரியனுக்கு குருவுடைய பார்வையோ அல்லது ஒளிபெ ஒளிபெற்ற சந்திரன் அல்லது சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களின் தொடர்புகள் இருக்கும் பொழுது அந்த சூரிய திசை ஓரளவுக்கு பிரச்சனைகளை குறைத்து ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் அதிபதியா வருவார். இப்ப சூரிய திசையில பாத்தீங்கன்னா கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு திருமணம் போன்ற வாய்ப்புகள், அதை இளம் வயது. இதுவே வேலையில் இருக்கக்கூடிய, அலுவலகத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு சூரிய திசை வரும் பொழுது சூரிய திசையில நல்ல ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள். ஆஹ் ஆனா வாய்ப்புகள் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்ணிக்கணும். செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய கிரகம். இப்போ நீங்க பேசும்போது நேச்சுரலாவே சூரிய திசையில உங்க மேல ஒரு லைம் லைட் இருக்கும். அப்ப நீங்க பேசுறத கேட்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா உங்களுடைய வியூ பாயிண்ட்டை நீங்க மேலதிகாரிகிட்ட நீங்க எடுத்து சொல்லணும். நீங்க சொல்லாமையே எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், நான் செஞ்ச வேலையை எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஆனா நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கும்பலக்ன நண்பர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரங்கள்ல புதுசா பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது அரசு ஆதரவுடன் அரசாங்கத்தின் ஃபண்டிங். இப்போ ஃபண்டிங் பண்றது ஒரு பார்ட்னர் மாதிரி தான். இப்போ வந்து நீங்க ஏதாவது அரசு உதவி, உங்களுடைய தொழிலுக்கு அரசு உதவி வேணுங்கிற பட்சத்துல ஆஹ் சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரங்கள்ல கும்பராசி கும்பலக்ன நண்பர்கள் ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு அரசாங்கத்தின் உதவி கிடைக்கும்.
மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் ஆறாம் அதிபதியா வருவார். இப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்ற விஷயங்கள் மட்டும் இல்லாம ஆறாம் இடம்ங்கிறது உத்தியோகம் கூட. அப்ப மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு சரியான வயதுல சூரிய திசை, சூரிய புத்தி போன்ற விஷயங்கள்ல வரும் பொழுது உங்களுக்கு அரசு ஆதரவு, அரசு மூலம் வேலை அல்லது அரசாங்க வேலையே டைரக்டா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு வரும். சில மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியான குரு பகவான் சரியில்லாத பட்சத்துல ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நோய், எதிரி, கடன் போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி ஆஹ் குரு பகவான் நல்லா வலுவா இருக்கும் பட்சத்துல மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு சூரிய திசையில் அதிகபட்ச நன்மைகளே கிடைக்கும். உலக தமிழ் அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சூரிய திசை நடக்கும் அன்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.